இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே எல்லா அசுத்தங்களுக்கும் நம்மை நீக்கலாக்கி மயக்க நிலையிலிருந்து நம்மை தெளிவடைய பண்ணுவாராக. கண்ணு முடிச்சலும் ஆண்டவரே, மயக்கத்திலிருந்து நான் தெளிவடைய எனக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி Hosea வின் புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. வேசித்தனமும் திராட்சை ரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும். அன்பானவர்களே, தேவன் நம்முடைய இருதயத்தை செழிப்படைய பண்ணுகிறவர். நம்முடைய இருதயத்தில் கொழுமையானவைகளை கொடுக்கிற தேவன். இருதயத்தை மயக்கத்துக்குள்ளாக்குற தேவன் அல்ல, இருதயத்தை எப்பொழுதும் விழித்து கொள்ள பண்ணுகிற தேவன். அதனால்தான் நீதிமொழியில் சொல்றான், எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஜீவ ஊற்று புறப்படுகிற இடத்தை மயக்க நிலைக்கு கொண்டு போனால், ஹல்லேலூயா, அன்பானவர்களே, ஒரு மனிதன் விழித்திருந்தாதான் தெளிவா பேச முடியும். என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய ஜீவ ஊற்று மயக்க நிலைக்குள் போகுமாக இருந்தால் எதனிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுமா? என் இருதயத்திலிருந்து புறப்படும். இன்றைக்கு வேசித்தனத்துக்கு அடிமையாகி மதுபானத்துக்கு அடிமையாகி இருக்கிறவர்கள் மயக்க நிலையில் இருக்கிறார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை அந்நியர்கள் புசிக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவனுடைய ஜீவ ஊற்று வேறு பக்கமாய் திருப்பி விடப்படுகிறது. அவனுடைய குடும்பம் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், அவனுடைய குடும்பத்துக்கு போக வேண்டிய தண்ணீர் வேறு பக்கமாய் போகிறது. அன்பானவர்களே, இந்த இருபத்தைந்தாம் ஆண்டுல இரண்டாவது வாரத்தில் உங்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் ஜீவ ஊற்று, உங்கள் ஜீவ ஊற்று இன்றைக்கு மயக்க நிலையில் இருக்கிறதா? திருடர்கள் வந்து திருடி கொண்டு போயிடுவாங்க. ஏன் நீங்க விழித்தில்ல? திருடன் கொல்லவும் அழிக்கவும் மே வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். உங்களை மயக்க நிலைக்கு ஏன் வைத்திருக்கிறான்? ஏன் நீங்க மயக்கத்தில் இருக்கிறீங்க? அவன் மயக்க நிலையில் இருந்தால் அவனுக்கு திருடுவது இலகு. இந்த காலை வேளையில விழித்துக் கொள்வோம். மதுபானமும் வேசித்தனமும் எங்கே உண்டு அங்கே மயக்கம் உண்டு. அவனுடைய ஆசீர்வாதத்தை இன்னொருவன் எடுத்துக்கொண்டு போகிறான். அவனுடைய மேன்மையை இன்னொருவன் பெற்றுக்கொள்ளும்படியாய், ஹல்லேலூயா, ஒருவனை மயக்க நிலைக்கு, அவனுடைய இருதயத்தை மயக்க நிலையில வைத்திருக்கிறான். எதன் மேலாவது இன்றைக்கு உங்களுக்கு மயக்கம் இருக்குமாக இருந்தால் கரங்கள் உயர்த்தி ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவர், அந்த மயக்கத்தை விட்டு நான் வெளியே வர விரும்புகிறேன். என் இருதயம் அந்த மயக்கத்தை விட்டு வெளியே வரட்டும், நான் தெளிவுள்ளவனாக விரும்புகிறேன். அதான் ஆண்டவர் சொல்றார், எழும்பு, எழும்பு, மயக்க நிலையிலிருந்து எழும்பு. முத முத உன் இருதயம் மயக்க நிலையில் இருக்கிறது. எப்படி உன்னிலிருந்து ஒளி வர முடியும்?
ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சிடும். ஆண்டவரே, எழுந்திருந்து மயக்கம் தெளிந்து என்னுடையதை நான் அனுபவிக்க எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.